மார்ச் பதினாலாம் தேதி நமக்கு தெரியும் பாஜகவுக்கு இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்தது யாரு, எதற்காக கொடுத்தார்கள் என்றும் நமக்கு தெரியும். ஏனென்றால் யார் மேலெல்லாம் இடி பாய்கிறதோ அங்க அவங்க கொடுத்துருக்காங்களா, அதன் பே அதன் பிறகு வந்து இடி சத்தமில்லாமல் நின்று விட்டதா, அதே மாதிரி திவாலான நபர்கள் கொடுத்திருக்காங்களா. பாஜக வந்து தங்களுடைய லாபத்துக்காக ஒரு ஒரு சட்டத்தை கிடையாது, இந்த நாட்டில் இருக்கின்ற எதை எந்த சட்டத்தையும் சூறையாடும் என்றதுக்கு மறுபடியும் ஒரு சான்றாகத்தான் அதை பார்க்கிறேன். பாண்ட்ஸ் இது வந்து மக்கள் மேல் செய்த ஒரு மோசடி. நிச்சயமாக இது வந்து வந்திருக்கவே கூடாது. குறிப்பாக மணி பில்லா வந்திருக்க கூடாது. நம்மளுடைய இந்த பெரிய இன்னைக்கு பெரிய பெற பரபரப்பு நம்மளுடைய இந்த Electoral Bonds கேஸ்ல தான் எதிர்பாராத ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அது என்னை பொறுத்தவரை ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போன சமயத்திலேயே வந்து மிக தெளிவாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், இது வந்து கம்ப்ளீட்லி இல்லீகல் என்று. அப்படி இருந்தும் கூட தேர்தல் ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு தேர்தல் ஆணையமானாலும் சரி சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு இதை வந்து இல்லை நீங்க வந்து இதை இல்லீகல் என்று அந்த தருணத்தில் கூறவில்லை. இப்போது மிக மிக காலதாமதமாகி ஒரு ஆறு வருஷத்துக்கு பின்னால் ஒரு டிசிஷன் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அப்படி இருந்தால் கூட நிச்சயமாக அது அந்த சென்ஸ் ஆஃப் the judgement பார்க்கும்போது அது அன்கான்ஸ்டியூஷன்ல இருந்து ஆரம்பிச்சு அவர்கள் செய்ய சொல்கின்ற விஷயங்கள், அதே மாதிரி யாரெல்லாம் Electoral Bonds வந்து வாங்கினார்களோ யாருக்கெல்லாம் கொடுத்தார்களோ அந்த விவரங்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து மார்ச் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி வெளியிட வேண்டும் என்ற அந்த ஆர்டரும் வந்து நிச்சயமாக வரவேற்கத்தக்க விஷயங்களாகத்தான் இருக்கிறது. நமக்கு மிக தெளிவாக தெரியும், அதாவது இந்த அரசாங்கம் தலையிடவில்லை என்றால், அதாவது அரசாங்கம் புது ஒரு ஆர்டினன்ஸோ, அதான் இப்போ ட்விட்டர்ல என்ன ட்ரெண்டிங்காக இருக்கு, ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து இல்லை இல்லை யாரும் வந்து வெளி வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வரவில்லை என்றால் நிச்சயமாக மார்ச் பதினாலாம் தேதி நமக்கு தெரியும் பாஜகவுக்கு இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்தது யாரு, எதற்காக கொடுத்தார்கள் என்றும் நமக்கு தெரியும். ஏனென்றால் யார் மேலெல்லாம் இடி பாய்கிறதோ அங்க அவங்க கொடுத்துருக்காங்களா, அதன் பே அதன் பிறகு வந்து இடி சத்தமில்லாமல் நின்று விட்டதா, அதே மாதிரி திவாலான நபர்கள் கொடுத்துருக்காங்களா. ஏனென்றால் கம்பெனி லா ஆக்ட்ல வந்து ஒரு இது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து நீங்க திவாலான கம்பெனியாக இருந்தால் கூட நீங்க வந்து Electoral Bonds வாங்கி கொடுக்கலாம் என்று எல்லாம் சரத்துகள் கொண்டு வந்து அவர்களுக்கு பாஜகவுக்கு சாதகமாக என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் வந்து செய்த ஒரு விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. முழுக்க முழுக்க இல்லீகலான ஒரு விஷயம் அது. ஒரு கட்சிக்கு வந்து அபரிமிதமாக ஒரு அட்வான்டேஜ். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தல், இந்த அசம்பிளி தேர்தலில் வந்து ஆயிரத்துக்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு கோடி ஆயிரத்தி ஒரு நூறு கோடியோ ஏதோ அந்த ரேஞ்சில் வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கலெக்ட் பண்ணியிருக்காங்க இந்த தேர்தலுக்கு முன்னால். அதாவது ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், நம்முடைய இங்க ராஜ மத்திய பிரதேஷ் இந்த தேர்தலுக்கு முன்னால கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு அது ஒரு தாக்கத்தை கொண்டு வந்திருக்கும்னு நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கிறது. த ஹார்சஸ் போல்டடு, அதுக்கப்புறம் ஸ்டேபிள் வந்து க்ளோஸ் பண்றாங்க. அப்படி இருந்தால் கூட நிச்சயமாக ஒரு இது எந்த அளவுக்கு பாஜக வந்து இந்த தங்க தங்களுடைய லாபத்துக்காக ஒரு ஒரு சட்டத்தை கிடையாது, இந்த நாட்டில் இருக்கின்ற எதை எந்த சட்டத்தையும் சூறையாடும் என்றதுக்கு மறுபடியும் ஒரு சான்றாகத்தான் அதை பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை நான் திரும்பி இந்த டிஸ்கஷனுக்கு வரேன். அதாவது Electoral Bonds இது வந்து மக்கள் மேல் செய்த ஒரு மோசடி. நிச்சயமாக இது வந்து வந்திருக்கவே கூடாது. குறிப்பாக மணி பில்லா வந்திருக்க கூடாது. அது வந்து லா மினிஸ்ட்ரி கூறியிருக்கிறது. லா மினிஸ்ட்ரி வந்து சரி இந்த ஒரு முறை வந்துட்டு போயிடுச்சு, அதனால okay, but it is not legal என்று லா மினிஸ்ட்ரி தன்னுடைய அந்த ஒப்பீனியன்ல இன்னைக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து பாஜக சார்ந்த எம்பிக்கள் இது பத்தி பேசும்போது இப்போ பல இடங்கள்ல தலைவர்களும் சரி பேசும்போது என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கார்பரேட்டுகிட்ட இருந்து எங்களுக்கு கோரிக்கைகள் வந்தது, இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவைப்படுகிறது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைத்து தான் நாங்கள் வந்து கொடுத்தால் நல்லா இருக்கும், அனைத்து எல்லா கட்சிகளுக்கும் கொடுக்கலாமே என்று ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்கள். அதான் அதற்கான ஒரு மினிட்ஸோ இல்லை என்றால் ஒரு கோரிக்கை என்ற வண்ணம் வந்து கார்பரேட் மினிஸ்ட்ரியிலையோ அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் இது அஃபேர்ஸ் இருக்கு இல்லையா, அதுலயோ வேற ஒரு இடத்துலையுமே கிடையாது. ஒரு கார்பரேட்டும் வந்து அப்படி ஒரு டிமாண்ட் ஒரு ஒரு லெட்டர் மூலியமாகவோ இல்லை என்றால் ஒரு மினிட்டட் மீட்டிங்லயோ இல்லையா எங்கேயுமே கிடையாது. அப்ப முழுக்க முழுக்க இது பாஜகனுடைய அந்த புத்தியில் தோன்றிய ஒரு விஷயமாக, அங்க இருக்கின்ற தலைவர்களுடைய புத்தியில் தோன்றிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இது சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து இன்னைக்கு ஸ்ட்ரைக் டவுன் பண்ணது it's actually a comment against Narendra Modi himself, because கட்சியினுடைய தலைவர் அப்கோர்ஸ் இன்றைக்கு நடாவா இருக்கிறார். ஆனால் அது ஆரம்பித்த காலத்தில் வந்து அமித்ஷாவா தான் இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த சமயத்துல முழுக்க முழுக்க பைலட் பண்ணதும் இவர்கள் தான் இருந்தார். நரேந்திர மோடியினுடைய சர்க்கார் தான் அதை பைலட் பண்ணது. அதனால எல்லா இடத்துலையும் கிரெடிட் எடுக்கிற பிரதமர் வந்து நிச்சயமாக எதுக்கும் கிரெடிட் எடுத்துக்கொண்டு அவர்கள் சுப்ரீம் கோர்ட் தன்னையும் சென்சர் செய்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு பிரதமருக்கு எதிராக பேச முடியாத ஒரு நிலையை தான் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அதை தாண்டி ஒரு ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து கம்ப்ளீட்டாக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே இந்த காசுனுடைய விஷயத்துல வந்து கம்ப்ளீட்டாக அப்லிட்ரேட் ஆகிறது, கம்ப்ளீட்டாக சூறையாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலயே வந்து இருநூத்தி பத்து கோடி வந்து பிஜேபிக்கு வருகிறது, காங்கிரஸுக்கு வந்து அஞ்சு கோடி வருகிறது. இதுதான் வித்தியாசம். This is the difference between political parties. பாக்கி ஒரு கட்சிக்கு வந்து அந்த அந்த வருடம் வந்து வந்ததாகவே தெரியவில்லை. கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதுதான் நான் குறிப்பிட்டேன், ஆயிரத்தி முந்நூறு கோடி வந்து பாஜகவுக்கு வருகிறது, நூத்தி எழுபத்தோரு கோடி வந்து காங்கிரஸுக்கு வந்திருக்கிறது. இது வந்து தேர்தல் வருடம். எந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த தேர்தல் எல்லாம் நடந்த அந்த ஜார்க்கண்ட் அந்த தேர்தல் நடந்த அந்த தருணத்தில் வந்து பாஜகவுக்கு ஆயிரத்தி முந்நூறு கோடி வருகிறது, காங்கிரஸுக்கு நூத்தி எழுபத்தோரு கோடி தான் வருகிறது. டிஎம்சிக்கு அதே அதே வருஷம் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ முன்னூத்தி இருபத்தஞ்சு கோடி, திமுகவுக்கு நூத்தி எண்பத்தஞ்சு கோடி, டிஆர்எஸ் அவர்களுக்கும் தேர்தல் வருடம் ஐநூத்தி இருபத்தொன்பது கோடி, வைஎஸ்ஆர்சிபி அதுக்கு எதுக்கு காசு வந்துன்னு தெரியல ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி, பிஜேடிக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. அப்ப மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு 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 லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருந்ததுன்னா சரி, ஒரு கட்சிக்கு ஒரு முப்பது பர்சன்ட் காசு வருது, இல்லைன்னா நாற்பது பர்சன்ட் காசு வருது, இன்னொரு கட்சிக்கு ஒரு முப்பது பர்சன்ட் காசு வருது, ஒரு ஸ்மாலர் பார்ட்டிஸ்க்கு ஒரு டென் பர்சன்ட், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு பிரேக்கப் வரும் இல்லையா? இதுதான் லெவல் லெவல் பிளேயிங் ஃபீல்டு கூடுவோம். ஆனால் இதுல பார்க்க என்னன்னு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரையான காலகட்டத்தில் வந்து அறுநூத்தி ஐம்பது six thousand five hundred seventy crores வந்து பாஜகவுக்கு வருது. பாக்கி இருக்கின்ற கட்சிகள் அனைத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஆட் பண்ணா கூட ஐயாயிரம் கோடி கூட வராது. காங்கிரஸுக்கு வந்து ஆயிரத்தி ஒருநூத்தி இருபத்தி மூணு கோடி வந்திருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் ஏறத்தாழ அதுக்கு நிகராக வந்திருக்கு, ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி வந்திருக்கிறது. திமுகவுக்கு வந்து அறுநூத்தி பதினாறு கோடி வந்திருக்கிறது. டிஆர்எஸ்க்கு வந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கோடி வந்திருக்கிறது. அந்த காசை வச்சு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஒய்எஸ்ஆர்சிபிக்கு வந்து முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணு கோடி வந்திருக்கிறது. பிஜேடிக்கு வந்து எழுநூத்தி எழுபத்தி நாலு கோடி வந்திருக்கிறது. அப்ப இது எல்லாம் எடுத்து பாருங்க, இது இது ஆட் பண்ணி பார்த்தாலே வந்து நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. இது மாதிரி இந்த கட்சிகளுக்கும், அதாவது இந்தியாவில் இருக்கின்ற பாஜக என்பது ஏறத்தாழ அறுபது சதவீதத்துக்கு மேல வருகின்ற பணம் வந்து பாஜகவுக்கு வருகிறது. பாக்கி இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் சேர்ந்து இந்தியாவில் இருக்கின்ற பாக்கி முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு கட்சிகள் வந்து பிரதான கட்சிகள், காங்கிரஸ் உட்பட இருக்கின்ற கட்சிகள், பெரிய பெரிய மாநிலங்களில் வந்து ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள், அந்த எல்லாமே சேர்த்து போட்டா கூட இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வரல வரவில்லை என்று நாம் வந்து காண வேண்டியதா இருக்கிறது. அப்ப இதுதான் முக்கியமான பிரச்சனையாக பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்ப இது ஒன் ஆஃப் the கருவி, அதாவது இந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டை வந்து சூறையாடப்பட்ட பல கருவிகள் இருக்கிறது. ஒன் ஆஃப் கோர்ஸ் தேர்தல் ஆணையமாகவே தான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை வந்து பாஜகவினுடைய பிரான்ச் ஆபீஸாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று நான் கூறுவேன். இந்த விஷயத்துல வந்து ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு பில்லரா இருக்கிறது, அதே மாதிரி இதுவும் ஒரு பில்லரா இருக்கிறது. இது இவிஎம் பத்தி பேசுனீங்க. நிச்சயமாக இவிஎம் என்பது அது ஒரு டவுட் வந்து விட்டால் நிச்சயமாக அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது நம்மளுடைய கட்டாயமா இருக்கிறது. அதுக்கு நான் வந்து நீங்க வந்து பேலட் பேப்பருக்கு திரும்பி போங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்ப பூத் கேப்சரிங் நடக்கும், அங்க போய் உட்காந்து சப்பா சப்பான்னு அடிச்சு போடுறதுக்கு அது சரியான ஒரு முறையாக இருக்காது என்று நான் கருதுகிறேன். அதுல இருந்து நாம் வந்து கடந்து வந்துட்டோம். அதுல இருந்து அந்த என்டையர் பூத் கேப்சரிங் சினாரியோல இருந்து நாம் வந்து கடந்து வந்துட்டோம். நிச்சயமாக அது பேலட் பேப்பர்ல இருந்த சமயத்திலேயே வந்து பூத் கேப்சரிங் வந்து தடை செய்யப்பட்டது என்று நமக்கு அனைவரும் அறிந்த விஷயமா இருக்கிறது. அது ஒரு முறை வந்து ஒரு தேர்தல் ஆணையர் வந்து நம்ம பல முறை சிஇசி கூட அந்த இன்டராக்ட் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்தது. அந்த அந்த ஒரு தருணத்தில் வந்து எங்கிட்ட புதிதாக சார்ஜ் எடுக்கின்ற ஒரு ஒருத்தர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா இருந்தார். அவர் வந்து கேட்டார், எப்படிங்க இது வந்து தடையிறது என்ற ஒரு டிஸ்கஷன் வந்தபோது என்னுடைய கருத்தாக நான் சொன்னேன், make it expensive for political parties. இப்போ வந்து ஒரு முறை வந்து ஒரு தேர்தல் நடக்கிறது, அந்த தேர்தல் ஒரு முறைகேடு நடக்கிறது, நீங்க வந்து you call for repoll. அந்த ரீபோல்ல அந்த முறைகேடு நடக்கிறது, மறுபடியும் call for repoll, make it expensive for political parties. அப்பதான் வந்து இந்த கம்ப்ளீட் இந்த பூத் கேப்சரிங் ஆனாலும் சரி அந்த விஷயங்கள்லாம் அடங்கும் என்று ஒரு கருத்தை நான் தெரிவித்தேன். அதனுடைய அடிப்படையில் என்று நான் கூற மாட்டேன். பட் ரெண்டு மூணு விஷயங்கள் செய்தாங்க. நிச்சயமாக பாரபட்சமற்ற செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், அது ஏதோ ஒரு மூலையில் கிடக்கின்ற சிஆர்பிஎஃப்ஓ இல்லை என்றால் பிஎஸ்எஃப்ஓ இல்லை என்றால் சீமா சுரக்ஷா பல்லோ இந்த மாதிரியான ஃபார்மேஷன்ஸ் கொண்டு வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல வைக்கும்போது அவர்கள் வந்து ஓரளவுக்கு நியூட்ரலாகத்தான் அவர்கள் வந்து செய்வார்கள் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் நாம் அதை அணுகிறார்கள் தேர்தல் ஆணையம். அதற்கு டெஃபினட்டாக டெஃபினட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்ததாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பட் இன்றைய காலத்தில் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஏனென்றால் இப்போ ஏறத்தாழ நாம் வந்து ஒரு நேஷனாகவே வந்து நம்ம டிவைட் ஆகிட்டோம். பயங்கரமான ஒரு டிவைட் வந்திருக்கிறது. ஒன்று வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஹிந்துத்துவ க்ரௌடாகவும், பாக்கி இருக்கிறது வந்து அதுவும் இந்த இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த Electoral Bonds மாதிரி தான் இருக்கிறதுன்னு நான் கருதுகிறேன். ஒரு ஒரு எந்தெந்த இந்துக்கள் வந்து ஹிந்து ஹாட்லேண்ட்ல இருக்கின்ற நபர்கள், அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற பல இடங்கள்ல இருக்கிற நபர்கள் வந்து குறிப்பிட்ட ஜா ஜாதியை சார்ந்தவர்கள், ஆஹ் குறிப்பாக வந்து ஒரு கட்சிக்கு வந்து வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல வந்து பல அதுக்கு எதிராக இருக்கின்ற நபர்கள் வந்து எந்த அளவுக்கு இவர்கள் கடினமாக செய்கிறார்களோ, ஒரு ஒரு தேவையற்ற வார்த்தைகளை யூஸ் பண்ணி செய்கிறார்களோ, ஏறத்தாழ அதுக்கு நிகராகவே அந்த பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ as a nation we stand divided. இப்போ அது வந்து இந்த சமீப காலத்துல வந்து ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். நான் ஒரு பத்து வருஷ காலத்துல நடந்த விஷயமாக தான் பார்க்கிறேன். குறிப்பாக இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் வந்து இந்த அந்த டிவைட் வந்து இன்னும் பெருசாக வந்திருக்கிறது. அப்போ அந்த நம்ம வந்து அந்த தட் இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸும் இந்த நம்மளுடைய அந்த சமூகத்தில் அடுக்கிற நம்ம நபர்கள் தான். அப்போ அதனால நிச்சயமாக அந்த அளவுக்கு இம்பார்ஷியாலிட்டி நான் வந்து இன்னும் எதிர்பார்க்க முடியாது என்ற ஒரு கருத்து எனக்கு இருக்கிறது. அப்போ என்னை பொறுத்தவரை இவிஎம் என்பது ஒரு கேள்விக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு விஷயம். ஹண்ட்ரட் பர்சன்ட் விவிபேட் உங்களால் முடியுமா முடியாதுன்றது கேள்வி இருக்கிறது. அதையும் நாம் வந்து இப்போ யாருக்காச்சும் ஒரு டவுட் வந்து விட்டால் அதை வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டாம். அரசியல் கட்சிகளுக்கு வந்து இப்போ காங்கிரஸ் ஒரு பிரச்சனையை வந்து எழுப்பி அது வந்து தேர்தல் ஆணையம் கிட்ட போகிறது, அதை அவர்களை அவர்களுடைய அந்த டவுட்டை வந்து என்டர்டைன் பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையனுடைய கடமையாகும். அந்த கடமையை தவிர்த்து விட்டு, ஏன்னா எழுபது வருஷம் ஆண்ட ஒரு கட்சி, இல்லைன்னா அறுபது வருஷம் ஆண்ட ஒரு கட்சி, அது மட்டும் கிடையாது, அது ஒரு பிரதான எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி கூட கிடையாது. ஒரு சிட்டிசன் கேட்டால் கூட அது தேர்தல் ஆணையம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்று தேர்தல் ஆணையத்துக்கு ஏன் புரியவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. பல தருணங்களில் வந்து நாம் தேர்தல் ஆணையத்தில் கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதிலே வரமாட்டேங்குது. ஏறத்தாழ ஏதோ his masters voice மாதிரி yes sir no sir three bags full என்று அதிகாரி அதிகார வர்க்கத்தை பார்க்கி பார்த்து அவர்களுக்காகவே எக்ஸிஸ்ட் பண்ணுகின்ற ஒரு ஆணையமாக பல இடங்கள் நான் பார்த்திருக்கேன். நான் இந்த தமிழ்நாட்டில் நடந்த இந்த கேஷ் டிஸ்ட்ரிபியூஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நடந்த கேஷ் டிஸ்ட்ரிபியூஷன் பத்தி மிக தெளிவாக விரிவாக எழுதியிருக்கிறேன். நானே எக்ஸாமின் பண்ணி எழுதியிருக்கிறேன். அதுக்கு எனக்கு ஒரு ரெட்வின் அவார்டு கூட கொடுத்தாங்க. அந்த தருணத்தில் வந்து நான் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ரியாக்ஷனை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நான் அவங்களுக்கு பல முறை வந்து எழுதினேன், போன்ல தொடர்பு கொண்டே போய் சந்தித்தேன். ஆமாங்க அவங்க ரியாக்ட் பண்றோம் ரியாக்ட் பண்றோம் சொன்னாங்க. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு தெனாவட்டு இருக்கின்ற ஒரு தேர்தல் ஆணையமாக இருக்கும், அதாவது இதை பத்தி எங்களுக்கு கருத்து இல்லைன்னு கூட கூறவில்லை, நான் ரியாக்டே பண்ணலங்க, கேள்விகள் போட்டு அனுப்பிச்சோம். இந்த மாதிரி are you aware of money distribution in this area, if you are aware of money distribution why did not you stop the election, இந்த மாதிரி விஷயங்கள் கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை மட்டும் நான் வந்து கோடிட்டு காமிச்சு செய்த ஒரு விஷயமா இருக்கிறது. அதுக்கு கூட ஒரு பதில் வர வராத ஒரு தேர்தல் ஆணையமா இருக்கிறது. அப்ப யாருக்காக இவனுங்களுக்கு எக்ஸிஸ்ட் பண்றாங்கன்ற கேள்வி கூட இருக்கிறது. இது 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 ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்கின்ற விஷயத்தை நான் பேசுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓரளவுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷனாக இருந்த ஒரு ஒரு பாடியா இருக்கிறது. இன்றைக்கு அந்த இண்டிபெண்டன்ஸ் கூட கிடையாது. அப்ப என்னை பொறுத்தவரையில வந்து இந்த Electoral Bonds என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்போது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு பொதுநல வழக்கு போச்சோ, சிபிஎம் சென்றார்களோ, அதே மாதிரி பத்ரா என்ற நபர் சென்றாரோ, பாக்கி இருக்கின்ற பிரசாந்த் பூஷன் எல்லாம் சென்றார்களோ, அதே இடத்துல வந்து அதை வந்து அட்லீஸ்ட் ஸ்டே பண்ணியிருக்க வேண்டும் சுப்ரீம் கோர்ட். அதை செய்யாமல் காலம் தாழ்த்தி பாஜகவுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வரும் முறை அவர்கள் காத்திருந்து கொண்டு பல தேர்தலுக்கு பிறகு, அது நேஷனல் எலெக்ஷன் ஆனாலும் சரி, அது பிறகு வந்த பல ரீஜனல் எலெக்ஷன்ஸ் ஆனாலும் சரி, அதுக்கெல்லாம் பிறகு வந்து இன்னைக்கு ஏதாச்சும் தேர்தல் வருகின்ற அந்த தருணத்தில் வந்து ஒரு மூணு மாசம் முன்னாடி வந்து ஆமாங்க ஆமாங்க இது சரியில்லைங்க என்று சொல்றது வந்து ஒரு தார்மீக வெற்றி என்றுதான் கூற முடியும். அதாவது எதிர்கட்சிகளுக்கு இல்லை என்றால் என்னை போன்ற நபர்களுக்கு, நான் நேற்றைய தினம் கூட குறிப்பிட்டிருந்தேன், regardless of what Supreme Court says, electoral bonds is travesty, it's an assault on Indian democracy என்றது. அந்த Electoral Bonds அதனால இருக்கக்கூடாது. இனி பல பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபண்டிங் நீங்க சொன்ன விஷயம் ரமேஷ், அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஃபண்டிங்ல தான் நாம் அனைவரும் உட்கார்ந்து பேச வேண்டும். இது எப்படி முன்னே எடுத்து கொண்டு போகலாம், can the state support it? அப்ப ஸ்டேட் சப்போர்ட் பண்ணா அந்த அந்த அமௌண்ட்ல மட்டும் நீங்க நிக்க போறீங்களான்னு. நம்ம வந்து ஏறத்தாழ ஒரு பேரல் எக்கானமி என்பது ஏறத்தாழ நம்மளுடைய அந்த ஒயிட் எக்கானமிக்கு நிகராக இருக்கின்ற ஒரு ஊராக இருக்கிறது. டிமானிட்டைசேஷன்ல has not touch that எக்கானமின்னு ரமேஷ் மாதிரி ஒரு நீங்க சார்ட்டர்ட் அக்கௌண்ட் நினைக்கிறேன், உங்களுக்கு நிச்சயமாக அது நன்றாக தெரியும் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருக்கின்ற எக்கானமியில வந்து நீங்க வந்து let us do electoral funding via the government எல்லாம் சொன்னா அது சாத்தியக்கூறே கிடையாது. அதற்கு நிக அதுக்கு மாற்றாக நம்ம வந்து அமெரிக்கன் சிஸ்டம் இருக்கிறது, யூகே சிஸ்டம் இருக்கிறது, பிரெஞ்சு சிஸ்டம்ஸ் இருக்கிறது. இந்த சிஸ்டத்தை நாம எக்ஸாமின் பண்ணி we can come to some kind of an arrangement. இந்த கரண்ட் சிஸ்டத்துல வந்து அரசாங்கத்துக்கு மட்டும்தான் தெரியும் யார் யாருக்கு காசு கொடுக்குறாங்க. அது திமுக கொடுத்தாலும் சரி, ஒய்எஸ்ஆர்சிபிக்கு கொடுத்தாலும் சரி, திரிணாமுலுக்கு கொடுத்தாலும் சரி, மிக தெளிவாக வந்து அவர்களுக்கு தெரிகிறது. அதாவது அரசாங்கத்துக்கு தெரியும், ஏன்னா எஸ்பிஐக்கு தெரியும், எஸ்பிஐக்கு தெரிஞ்சா அரசாங்கத்துக்கு தெரிஞ்ச மாதிரி தானே அப்படி இருக்கிறது. ஆனால் ஆப்போசிஷன் பார்ட்டிஸுக்கு தெரியாது யார் காசு கொடுத்துருக்காங்கன்னு. அப்ப இந்த காரணங்களுக்காக நிச்சயமாக இது இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நான் வரவேற்கின்ற அதே வேளையில் காலம் தா தாழ்ந்து இப்படி செய்யும் போது justice delayed is justice delay denied என்று கூறுவார்கள். அதை வைத்து பார்க்கும்போது டெஃபினெட்லி இது ஒரு பிரச்சனையாகத்தான் நான் பார்க்கிறேன். இத்தோடு என்னுடைய கருத்துக்களை முடித்துக் கொள்கிறேன். Both of you for.